பிடிவாதம் கொள். திரியாய் பிறந்துவிட்டு எரிந்துவிட மறுப்பதா? தீக்குச்சியின் சத்தத்தை திகிலாக நினைப்பதா? போர்கள் பூமியில் பூங்கொத்தாய் இருப்பதா? சிறகு ரெண்டை இயக்காமல் சினுங்கியே கிடப்பதா? எறும்பை போல் ஊர்ந்தாலும் இமயத்தை தகர்க்கவா? வாஞ்சோரி நெஞ்சுடைத்து வாகைப்பூ நுகர்கவா? கலையோடு வரும்போது கம்பீரமாய் நின்றாலும் கதிர்விட்டு பின்னால் நீ தன்னடக்கம் பழகிக்கோ. கண்ணீரால் உன் வாழ்க்கை கரைப்பட்டு விட்டதென்று பிறப்பையே நீ வெறுத்து பிதற்றுவது நியாயமில்லை. உன்னுதடும் உன் காதும் ஊனமாக மாறட்டும். உன் மனதும் உன் மூளையும் உரையாடல் போடட்டும். ஆணி வேராய் உன்னுடைய தன்னம்பிக்கை இருந்தாலும் சல்லி வேராய் உன்னுடைய பிடிவாதம் இருக்கட்டும். உன் வாழ்வை உனது விதி முடக்கியே போட்டாலும் உன்னுடைய எண்ண கால்கள் நொண்டியாவது போடட்டும். உன்னுடைய எண்ண கால்கள் நொண்டியாவது போடட்டும். பிடிவாதம் கொள் என் நண்பா, பிடிவாதம் கொள்.